Hi students, how are you? எல்லாரும் எக்ஸாமுக்கு சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். +2 எக்ஸாம் வரப்போகுது, 10th public exam வரப்போகுது, 11th public exam ஆக்கிட்டாங்க, நீட் எக்ஸாம் வரப்போகுது, IIT JEE வரப்போகுது, நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி எக்ஸாம் சீசனில் எக்ஸாம் பக்கத்தில் வரும்போது யூஸ்வலாக நம்ம என்ன நினைப்போம், ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பயங்கரமாக சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நம்ம நிறைய படிக்கணும் அப்படின்னு தானே நினைப்போம். ஆனால் உண்மையிலே அப்படி நடக்குதா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு எர்த்குவேக் வரப்போகுதுன்னு வைங்களேன். ஒரு 4வது மாடியில் இருக்கிறீங்க, நீங்களே அந்த 4வது மாடியில் இருக்கிறீங்க, ஒரு ரூமில் இருக்கிறீங்க. எர்த்குவேக் வரப்போகுது, பில்டிங்லாம் தட தடன்னு ஆடுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நார்மலாக உங்களோட ரியாக்ஷன் என்னவாக இருக்கும்? எர்த்குவேக் வருதுங்கிறதுனால நீங்கள் எந்திரிச்சு வெளியே குடுகுடுன்னு ஓடி தப்பிக்க நினைப்பீங்க, அதானே? அப்படி கிடையாது. ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, 99% ஆஃப் the people ஒரு எர்த்குவேக் வர சமயத்தில் அவங்க வந்து பயந்துக்கிட்டு அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்றுடுவாங்க. பில்டிங் ஆடுது, நம்ம சாக போகிறோம் அப்படிங்கிற அந்த பயத்தில் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்றுடுவாங்க. அதுதான் நார்மல் ரியாக்ஷன். அந்த மாதிரி நம்மளுக்கு எக்ஸாம் சமயத்தில் வந்து ஃப்ரீஸ் ஆகி நிற்கிறது, பயத்தில் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்கிறது. ஆஹா, எக்ஸாம் வந்துருச்சு, எக்ஸாம் வந்துருச்சு, நம்ம இன்னும் படிக்கல, இன்னும் படிக்கிறது நிறைய இருக்குது, இது வரைக்கும் படிச்சதெல்லாம் ஞாபகம் இல்லை அப்படிங்கிற ஒரு பயத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நார்மலாக ப்ரிப்பேர் பண்ணுறதையே நிறுத்திடுவீங்க. உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்பீடு ஆக்சுவலாக கம்மியாகும். அதுதான் பொதுவாக நடக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடக்கக்கூடிய விஷயம். அதுவும் எக்ஸாம் சமயத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். கண்டிப்பாக நம்ம எக்ஸாம் சமயத்தில் 2 times 3 times increased effort போட்டாகணும். அப்படி நம்ம பண்ணலன்னா கண்டிப்பாக இவ்வளோ நாள் 2 வருஷம் 3 வருஷம் நம்ம படித்ததெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். ஸோ இதில் ஒரு சிம்பிளான ஒரு கான்செப்ட் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது எப்படி நம்ம இந்த சமயத்தில் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவை பற்றி தான் உங்கள்கிட்ட இன்றைக்கி நான் பேச போகிறேன். இந்த ஃபார்முலா எப்படின்னு கேட்டிங்கன்னா, internationally recognised formula, world wide எல்லா அகடமிஷியன்ஸாலும் ரிசர்ச் பண்ணி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஃபார்முலா. இப்படி தான் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஃபார்முலா. இந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா SQ3R அப்படின்னு சொல்லுவாங்க. SQ3R அப்படின்னு சொல்லுவாங்க. SQRRR. So இது 5 பாயிண்ட்ஸ் இருக்குது. இதுதான் வந்து நம்ம படிக்கும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய மெத்தட். அப்படி என்ன SQ3Rனா என்னங்க, இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 30 பேஜ் உள்ள ஒரு டாபிக் இருக்குன்னு வைங்களேன். அந்த டாப்பிக்கை வந்து புது சாப்டர் இருக்குன்னு வைங்களேன். யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த புது சாப்டர்லாம் வந்து இந்த சமயத்தில் படிக்க மாட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸு. இனிமேல் நம்ம புதுசாக படித்து என்ன பண்ண போறோம், எடுத்து படிக்கணும் அப்படின்னு ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. பட் நான் இந்த சமயத்தில் சொல்லக்கூடிய இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணீங்கன்னா எந்த ஒரு புது டாப்பிக்காக இருந்தாலும் உங்கள் டைம் வேஸ்ட் ஆகாமல் ஈஸியாக அந்த டாப்பிக்கை கவர் பண்ணி அதை ஞாபகமும் வச்சுக்க முடியும், உங்கள் எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ண முடியும். அதுக்கான ஃபார்முலா தான் இந்த SQ3R. இது எக்ஸாம் சமயத்தில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. நார்மலாக ரொட்டீனாக நீங்கள் படிக்கும்போது யூஸ் பண்ண வேண்டிய ஃபார்முலா கண்டிப்பாக இந்த SQ3R method தாங்க. இந்த SQ3R follow பண்ணீங்கன்னா உங்களோட டைம் ரீடிங் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். 30 பக்கம் ஒரு சாப்டர் இருக்குன்னா அந்த சாப்டர் நம்ம படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக எவ்வளோ டைம் எடுத்துக்குவோன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாள் 2 நாள் எடுத்துக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஜாஸ்தி. நாம் அந்த அளவுக்கு டைம் எடுத்துக்குவோம். பட் இந்த 30 பக்கத்தை வெறும் 40 மினிட்ஸில் முடிச்சுட்டு, உண்மைதாங்க, இந்த 30 பக்கம் ஒரு நியூ டாபிக்ல இருக்குன்னு வைங்களேன், அந்த 30 பக்கத்தை ஜஸ்ட் ஒரு 40 மினிட்ஸில் முடிச்சுட்டு அடுத்த டாபிக் போயிடலாம். அதுக்கான ஃபார்முலா தான் இந்த SQ3R. So இப்போ உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னது, இது ஒரு 30 பக்க டாப்பிக்கை 30-40 நிமிஷத்தில் முடிக்கலாம்னு சொல்கிறாரு, இதெல்லாம் பாசிபிளா அப்படின்னு உங்கள் மனசில் சில கேள்விகள் எழலாம். கண்டிப்பாக பாசிபிள். Because இந்த ஃபார்முலா வந்து நான் சொன்னது கிடையாது. It is a world wide recognised formula. SQRRR. So 5 step இருக்குன்னு சொல்லிட்டேன். இது 5 ஸ்டெப்புன்னு வச்சுக்கோங்க. இதில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எஸ். எஸ்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, எஸ் ஸ்டாண்ட்ஸ் ஃபார், உங்களுக்கு கெஸ் பண்ண முடியுதா? Yes, Scanning. ஸ்கேனிங்னா என்னங்க? எந்திரன் படத்தில் ரஜினி இப்படி இப்படின்னு பாரு, உடனே ஒரு புக் ஃபுல்லாக ஒரு மனசில் மனப்பாடம் ஆயிரும். அப்புறம் டெலிஃபோன் நம்பர் கேட்பாங்க, 1 2 3 4 6 இது என்னவோ நம்பர்ஸ் அப்படியே கட கட கடன்னு சொல்லுவார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோகிராஃபிக் மெமரி நம்மளுக்கு இருந்துச்சுன்னா உண்மையிலேயே சந்தோஷம்தான். பட் அந்த அளவுக்கு டெக்னாலஜி இன்னும் டெவலப் ஆகலைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மைண்டில் வந்து ஒரு சின்னதாக இங்கே ஒரு மெமரி கார்டு இன்சர்ட் பண்ணிக்கிட்டா நம்ம மெமரி கார்டோட சிக்னல்ஸையும் நம்ம பிரெயினோட சிக்னல்ஸையும் சேர்த்துட்டோன்னு வைங்களேன், நம்மளுக்கு படிக்கிறதுக்கான வேலையே இல்லை. 1 GB memory கார்டில் 3000 புக்கு போடலாம். 3000 எவ்வளோ வேணால் புக்கு போடலாம். ஏன்னா ஒரு 1 MB 2 MB சைஸில் தான் இருக்கும் புக்கோட சைஸு. ஸோ எல்லா புக்கையும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு வைங்களேன், வெரி சிம்பிள். நம்ம எக்ஸாம் வரும்போது ஓகே இந்த ஃபோல்டரை டைப் பண்ணி டி ஃபோல்டரை டைப் பண்ணி எங்கள் மைண்டுக்குள்ளே இருக்குது பென்ட்ரைவ், டி ஃபோல்டரில் இருக்கக்கூடிய இந்த டாபிக் எடுப்பா, எடுத்து என்ன இருக்குது பார்ப்பா, பார்த்து எழுதுப்பா, சிம்பிள், வேலை முடிஞ்சது இல்லையா? அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக அந்த மாதிரி டெக்னாலஜி இருந்தால் ரொம்ப சந்தோஷம். நம்ம யாருமே படிக்கணுங்கிற வேலையே இல்லை, அவசியமும் இல்லை. பட் அந்த மாதிரி டெக்னாலஜி வரதுக்கான வாய்ப்புகள் குறைவு. பட் இதை நோக்கி சில ஒரு ரிசர்ச்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அது இப்போ நம்மளுக்கு வேண்டாம், இந்த டாபிக்குள்ளே நம்ம அதை பற்றி பேச வேண்டிய தேவை இருக்காது. பட் நாம் பண்ண வேண்டியதெல்லாம் Scanning அப்படிங்கிறது. நம்மளோட Scanning என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த 30 பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 30 பக்கத்தையும் ஜஸ்ட் ஒரு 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 கிளான்ஸ் பார்க்குறீங்க. அந்த 30 பக்கத்தில் ஃபர்ஸ்ட் சாப்டரோட டைட்டில் இருக்குது, அடுத்து சப்ஹெட்டிங்ஸ் இருக்குது. அந்த சாப்டர் சப்போஸ் ஃபிசியாலஜி சாப்டர்னு வைங்களேன், ஃபிசியாலஜி அப்படிங்கிறது சாப்டரோட டைட்டில். அதுக்கு கீழே வந்து respiratory system, gastrointestinal system, reproductive system இப்படின்னு வரிசையாக வரிசையாக அந்த சிஸ்டமோட பேர்லாம் இருக்கும். அந்த சிஸ்டம்க்கு கீழே subheadings, sub topics. For example respiratory system வைங்களேன், கீழே லங்ஸ் இருக்கும், லங்ஸ், அதுக்கப்புறம் அல்வியோலை, ஏர் சர்க்குலேஷன், இந்த மாதிரி சின்ன சின்ன exchange of gases அப்படின்னு சைட் ஹெட்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த சப்டைட்டில்ஸ்லாம் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே வரணும். கண்டிப்பாக ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம்னா லங்ஸோட டயக்ராம் போட்டிருப்பாங்க, அதை பார்க்கணும். எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கேசஸ்னு ஒரு டயக்ராம் போட்டிருப்பாங்க, அந்த டயக்ராம் பார்க்கணும். இப்படி பார்த்துக்கிட்டே வரணும். ஒரு 30 பேஜஸ் இருக்குன்னு வைங்களேன், அதில் இருக்கக்கூடிய முக்கியமான திங்ஸ் மட்டும் பார்க்குறோம். என்னென்ன? Subheadings, headings, subheadings, diagrams, flow charts. So இந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட்ஸ், கீ பாயிண்ட்ஸ். அதே மாதிரி போல்டு லெட்டர்ஸில் சில கீ பாயிண்ட்ஸ்லாம் புக்லேயே போல்டு லெட்டர்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கீ பாயிண்ட்ஸ் இதெல்லாம் அப்படியே வரிசையாக ஒரு கிளாஸ் பார்த்துக்கிட்டே வரீங்க. எங்கேருந்து ஃபர்ஸ்ட் பேஜ்லேருந்து அந்த 30th page வரைக்கும் ஒரு கிளான்ஸ் வரிசையாக அப்படியே பார்த்துக்கிட்டே வரீங்க. இதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு? நார்மலாக இதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும்? நான் ஸ்டூடெண்ட்ஸ்ட்டு கேட்பேன், நார்மலாக எவ்வளோ டைம் எடுக்கும்பா இதுக்கு? சார் 10 மினிட்ஸ் எடுக்கும், 15 மினிட்ஸ் எடுக்கும் அப்படிம்பாங்க. நான் சொல்கிறது உங்களை படிக்க சொல்லலை, Scanning ஸ்டேஜில் உங்களை படிக்க சொல்லலை, என்னன்னு பார்க்க சொல்கிறேன். ஜஸ்ட் இது இந்த டைட்டில் இருக்குது, சப்டைட்டில் இருக்குது, இந்த டயக்ராம் இருக்குது, இது என்னவோ சம்திங் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க, அவ்வளோதான். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு மேலே எடுக்காது. எவ்வளோ நிமிஷம், எவ்வளோ செகண்ட்ஸில் தான் உங்களுக்கு டைம் எடுக்கும். கட கட கடன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே வரீங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கீங்க அப்படின்னு வைங்களேன், ஒரு 2 மினிட்ஸ் எடுத்துக்கலாம் மேக்ஸிமம், 1 to 2 minutes அவ்வளோதான். We have to scan the entire topic from the first page to 30th page, and that is scanning. Next step என்ன சொன்னேன்? Q. S Q. Q stands for questioning. Questioningனா என்னங்க? சப்போஸ் நீங்கள் ஒரு 12th ஸ்டூடெண்ட்டுன்னு வைங்களேன். கொஷினிங்னா நீங்கள் வந்து எல்கேஜிலேருந்து 11th வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் வந்துட்டீங்கன்னா, நீங்கள் வந்து எல்கேஜிலேருந்து 11th வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் வந்துட்டு இருக்கிறீங்க, பல விஷயங்கள் பல டாபிக்ஸ் பற்றி படிச்சிருக்கிறீங்க, கற்றுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி சில பேசிக் நாலேஜ் இருக்குது இல்லையா? இந்த பேசிக் நாலேஜ் வச்சு நீங்கள் இந்த 30 பேஜஸில் இருக்கிற சப் ஹெட்டிங்ஸ், டைட்டில்ஸ், டயக்ராம்ஸ் இதையெல்லாம் பார்த்து நீங்களா உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டுக்கிறீங்க. What is this? Okay, இது என்ன லங்ஸ் ஒரு டயக்ராம் கொடுத்துருவேன், இது என்ன லங்ஸ் சார், இதில் என்ன கொடுத்துருக்குறாங்க, இதை நான் தெரிஞ்சுக்கிறதுனால என்ன யூஸ்? அதே மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கேசஸ் இருக்குது. ஓகே, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஆக்சிஜன் உள்ளே போகும், கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும் அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கிறேன். பட் how I'm going, இங்கே என்ன புதுசாக என்ன நிறைய கொடுத்துருக்குறாங்க? ஆக்சிஜன் வந்து ஏரில் எவ்வளோ இருக்குது, ஈசோஃபேகஸ்க்குள்ளே, ஐ மீன் சாரி ட்ரக்கியாக்குள்ளே வரும்போது எவ்வளோ இருக்குது, அல்வியோலிக்குள்ளே வரும்போது எவ்வளோ இருக்குது அப்படின்னு என்ன டிஃப்ரெண்ட்டு ப்ரெஷர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு you are going to ask questions to yourself. Plus அந்த டேபிள்ஸ் இருக்குன்னா அந்த டேபிள்ஸில் இருக்கிற பாயிண்ட்ஸை பார்த்து நீங்கள் கொஷின்ஸ் கேட்டுக்கிறீங்க. கீ பாயிண்ட்ஸ் ஆல்ரெடி பார்த்தீங்க, இதெல்லாமே Scanning ஸ்டேஜில் பார்த்தீங்க. ஸோ இந்த கீ பாயிண்ட்ஸை பார்த்து இது என்ன அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வியை கேட்டுக்கிறீங்க. So it is questioning. So you are asking yourself questions from the first page to 30th page. இந்த கொஷினிங்க்கு எவ்வளோ டைம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இங்கே ஒன்றும் பெருசாக டைம் எடுக்க போகிறதில்ல, அப்ராக்சிமேட்லி ஒரு 10 மினிட்ஸ் எடுத்துக்கலாம். Questioning. So you are asking yourself questions from the first page to 30th page. இந்த கொஷனிங்க்கு எவ்வளோ டைம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இங்கே ஒன்றும் பெருசாக டைம் எடுக்க போகிறதில்ல, அப்ராக்சிமேட்லி ஒரு 10 மினிட்ஸ் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒவ்வொரு subtitles, headings, flow charts, diagrams இது எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் உங்களோட ப்ரியர் நாலேஜை வச்சு ஒரு கொஷின்ஸ் கேட்குறீங்க. அந்த கொஷின் இது என்ன, எப்படி, இதை நான் ஏன் படிக்கணும், இது எப்படி அப்ளை ஆகும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கொஷினை நீங்கள் கேட்டுக்கிறீங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம எவ்வளோ டைம் இப்போ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம்? 10 மினிட்ஸ் ப்ளஸ் 2 மினிட்ஸ், ஒரு 12 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் ஸ்கேனிங்க்கும் கொஷினிங்க்கும். நெக்ஸ்ட் 3 ஹவர்ஸ் சொல்லியிருக்கிறேன். இதில் ஃபர்ஸ்ட் ஆர் என்ன? ரீடிங். ரீடிங் அப்படிங்கிறது ஒரு ஆர்ட்டுங்க. Reading is an art. First வாட்டி நீங்கள் எதை படிக்கிறதாலும் சரி, கதை புக்கை படிக்கிறதா இருந்தாலும் சரி, பாட புக்கை படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் வாட்டி படிக்கும்போது என்றைக்குமே மெமரி பண்ண ட்ரை பண்ணாதீங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டுமே பண்ணக்கூடிய காமனான வாட்டி படிக்கும்போது they tend to memorise. Suppose respiration வைங்களேன், okay, respiration is process of exchange of gases between the human man and environment அப்படின்னு, respiratory system is process of exchange of gases between the man and respiratory system is process of exchange of gases between man and environment இப்படின்னு இப்படி மேன் எப்படின்னா நீங்கள் அந்த டெஃபினேஷன்லேயே ஸ்டக் ஆயிருவீங்க கொஞ்ச நேரம். அப்புறம் அதை விட்டு வெளியே வந்து அடுத்து என்ன, ஆக்சிஜன் எவ்வளோ, கார்பன் டை ஆக்சைடு எவ்வளோன்னு படிக்கிறதுக்கு வரதுக்குள்ளாரியே உங்கள் மைண்ட் டைவர்ட் ஆயிரும். நார்மலாக சொல்கிறேன். உடனே வேற எங்கேயாவது ஒரு உலகத்துக்கு போயிடுவீங்க. இந்த டெஃபினேஷன் படிக்கிறதுக்குள்ளாரியே நம்ம வீட்டு ஞாபகம் வரும், இல்லை கிரிக்கெட் ஏதாவது இருக்கலாம், இல்லை மூவி, அப்போ வந்து மூவி ஏதாவது ஒரு ஃபேமஸ் மூவி ஞாபகம் வரலாம், ஓ அப்படின்னு அதை பற்றி அப்படியே ட்ரீம்ஸ்க்கு போயிடுது. ஸோ இதுதான் நார்மலாக நடக்கும். அதனால் ரீடிங் அப்போ தயவு செஞ்சு மெமரி பண்ண ட்ரை பண்ணாதீங்க. Reading is just reading like a story. நீங்கள் சப்போஸ் ஒரு சினிமா நியூஸ் படிக்கிறீங்கன்னு வைங்களேன், எப்படி படிப்பீங்க? இல்லை ஒரு கிரிக்கெட் நியூஸ் படிக்கிறீங்கன்னு வைங்களேன், எப்படி படிப்பீங்க? கூலாக படிப்பீங்க. சப்போஸ் ஒரு பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற ஒரு நாவல் படிக்கிறீங்கன்னு வைங்களேன், எப்படி படிப்பீங்க? அப்படி கூலாக ஜாலியாக படிச்சுட்டே போவீங்க. நீங்கள் வந்து அந்த ஒரு 30 பக்கம் பொன்னியின் செல்வனில் படிக்கிறீங்கன்னு வைங்களேன், அந்த 30 பக்கத்தையும் ஸ்ட்ரெஸ் இல்லாமல், ஸ்ட்ரெயின் இல்லாமல், கஷ்டப்படாமல் கூலாக படிச்சிடுவீங்க. அப்படி தானே? அதே மாதிரி தான் சப்ஜெக்டும். அந்த 30 பக்கத்தை படிக்கிறோம், ரீட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நாம் மெமரி பண்ண ட்ரை பண்ணக்கூடாது. Just like a story, first பேஜ்லேருந்து 30th page வரைக்கும் படிக்கணும். இந்த ஃபஸ்ட் பேஜ்லேருந்து வந்து 30th page வரைக்கும் படிக்கும்போது don't try to memorise, but understand the concepts. சும்மா ரீட் வாசிக்கிறது கிடையாது. ரீடிங் is not just அப்படியே இருக்கிறத வாசிக்கிறதுக்கு பேர் ரீடிங் கிடையாது. You have to understand it and read, but don't try to memorise. So இப்போ சப்போஸ் நீங்கள் பொன்னியின் செல்வன் நாவல் எடுத்துக்கணும்னு வைங்களேன், இல்லை ஒரு சினிமா நியூஸ் படிக்கிறீங்கன்னு வைங்களேன், அதுக்கெல்லாம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது.
ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி அந்த ஃபீல்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறீங்க. மூவி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இங்கே அதை படிக்கும்போதே உங்கள் மெமரியில் அது மெமரியில் ரெஜிஸ்டர் ஆயிரும் இல்லைங்களா? இந்த இப்போ வந்து சூப்பர் ஸ்டார் விஜய் இருக்கிறார், ரஜினி இருக்கிறார், அஜித் இருக்கிறார் அப்படின்னா இவங்க அடுத்து என்ன படத்தில் நடிக்க போகிறாங்க, அடுத்து யார் டைரக்ட் பண்ண போகிறாங்க, என்ன ஸ்டோரி அப்படின்லாம் படிக்கும்போது நீங்கள் இன்ட்ரெஸ்டாக படிப்பீங்க. அப்போ வந்து நீங்கள் மெமரி பண்ணவா ட்ரை பண்ணுவீங்க. ஓகே, அஜித் சார் நடிக்க போகிறார், அடுத்து அவர் படத்தை வந்து இந்த டைரக்டர் டைரக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்லாம் நீங்கள் படிக்கும்போது நீங்கள் மெமரி பண்ண ட்ரை பண்ணுவீங்களா? கண்டிப்பாக மெமரி பண்ண ட்ரை பண்ண மாட்டீங்க. பட் it will auto. இதே வந்து ஒரு 10 நாள் கழிச்சு தம்பி அஜித் சார் நடிக்கிற அடுத்த படம் என்னடா அப்படின்னு உங்க ஃப்ரெண்டு கேட்குறான்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவீங்க. நீங்க மெமரி பண்ணியிருக்கவே மாட்டீங்க, பட் உங்க மைண்டில் அது ஆட்டோமேட்டிக்காக ரிஜிஸ்டர் ஆகிருக்கும், அப்படிதானே? ஆனால் சப்ஜெக்ட் அப்படி கிடையாது. நியூட்டன்ஸ் லா அப்படின்னு படிச்சீங்கன்னா நியூட்டன்ஸ் லாக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம்? என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்க போகுது அதில்? கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது இல்லையா? ஏன்னா சப்ஜெக்ட் தெர்மோடைனமிக்ஸ், எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ் இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் படிக்கும்போது, இல்லை வெக்டர் அல்ஜிப்ரா, டிஃபரன்ஷியல் கால்குலேஷன் மேக்ஸில் போடும்போதோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வருமா? ஒரு அஜித் படமும் விஜய் படமும் டிஃபரன்ஷியல் கால்குலஸும் ஒன்றா? கண்டிப்பாக கிடையாது இல்லையா? அந்த இன்ட்ரெஸ்ட்டை கிரியேட் பண்ணுறதுக்காக தான் உங்களுக்கு first 2 steps, scanning and questioning. Scanning எதுக்கு? You are going through அந்த ஃபஸ்ட் பேஜ்லேருந்து 30th page வரைக்கும் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறீங்க. கொஷினிங்னா என்ன? You are creating the interest. நீங்களா உங்களுக்குள்ள கொஷின்ஸ் கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் டெவலப் ஆகுது. ஓகே, நீங்கள் ஒரு கொஷின், நீங்கள் அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஆன்சர் எப்போ கிடைக்கும்? தேர்ட் ஸ்டெப்பில் கிடைக்கும். ரீட் பண்ணும்போது உங்களுக்கு ஓகே, நீங்கள் ஒவ்வொரு கொஷினும் நீங்கள் மைண்டில் கிரியேட் பண்ண கொஷின்ஸ்க்கான ஆன்சர் ரீட் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த ஸ்டெப்ஸ் மெயினாக இந்த கான்செப்ட் பிஹைண்ட் the SQ3R எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எஸ்ஸுக்கும் கியூக்கும் பின்னாடி இருக்கிற கான்செப்ட் இதுதான். You are creating an interest in the topic. நீங்களா கிரியேட் பண்றீங்க. ஸோ அந்த இன்ட்ரெஸ்டோட நீங்க படிக்கும்போது அந்த ரீடிங்கிறது ஃப்ரீ ஃப்ளோயிங்காக இருக்கும். நீங்க ஸ்டக் ஆக மாட்டீங்க. சும்மா ஃப்ரீயாக படிப்பீங்க. ஒரு கதை புக்கு படிக்கிற மாதிரி, ஒரு நியூஸ் படிக்கிற மாதிரி படிப்பீங்க. ஏன் அப்படி படிப்பீங்க? நீங்க கேட்டுக்கிட்ட கேள்விக்கான ஆன்சர்ஸ் அடுத்தடுத்து கிடைக்க போகுது, அந்த 30 பேஜஸ்ல கிடைக்க போகுது. அப்படிங்கும்போது you will read like a story இல்லையா? ஸோ இதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த 30 பேஜஸை you are going to read, அதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும்னு நினைக்கிறீங்க? I think it depends upon the student, but என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 20 மினிட்ஸில் ரீட் பண்ணிடலாம். If you have full concentration, நல்ல கான்சன்ட்ரேஷன் இருந்து அது இந்த கான்சன்ட்ரேஷனை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த எக்ஸாம் பக்கத்தில் வர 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 அந்த கான்சன்ட்ரேஷன் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். எப்படி எஸ்கியூ இந்த மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி மனசில் ஒரு பிலீஃப் இருந்தால் கான்சன்ட்ரேஷன் வரும். நீங்கள் இந்த மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணாமல் சும்மா பயந்துகிட்டு இருந்தீங்கன்னா, நான் அதை முதல்ல சொன்ன மாதிரி எர்த்வேக் எக்ஸாம்பிள் மாதிரி பயந்தா வருமே தவிர எஃபர்ட் இருக்காது. அதனால ஒரு மெத்தட் இருக்கு, இதை ஃபாலோ பண்ணால் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும் அப்படிங்கிற பிலீஃப் உங்களுக்கு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக இந்த கான்சன்ட்ரேஷனும் தன்னால் வந்துடும். இதெல்லாம் sisters and brothers, belief, effort, concentration இதெல்லாம் சிஸ்டர் பிரதர் மாதிரி. ஒன்று இருந்தால் இன்னொன்று கூடவே வரும்.
Fear, lack of effort, இதுவும் sisters brothers. So fear இருந்துச்சுன்னா லேக் ஆஃப் எஃபர்ட் வந்துடும். புரியுதுங்களா? So you have to have that belief that இந்த ஃபார்முலாலாம் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக என்னால் புது டாப்பிக்கையும் கவர் பண்ண முடியுங்கிற பிலீஃப் இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ரீட் பண்ணுறத கண்டிப்பாக என்னால் புது டாப்பிக்கையும் கவர் பண்ண முடியுங்கிற பிலீஃப் இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ரீட் பண்ணுறத, இந்த ரீடிங்கிறது ரொம்ப ஸ்பீடாக பண்ணிட முடியும். Within 20 minutes we can finish off this reading. அந்த 30 பேஜஸையும் ஒரு வாட்டி ரீட் பண்ணிடலாம். ஆனால் ரீட் பண்ணும்போது நான் முதலே சொன்ன மாதிரி don't try to memorise, அந்த பேசிக் மிஸ்டேக்கை பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ எவ்வளோ டைம் எடுத்திருக்கோம் இந்த 3 ஸ்டெப்ஸ்க்கு? ரீடிங்க்கு 20 மினிட்ஸ் எடுத்திருக்கிறோம், கொஷினிங்க்கு ஒரு 10 மினிட்ஸ் எடுத்திருக்கிறோம், Scanning க்கு ஒரு 2 மினிட்ஸ் எடுத்திருக்கிறோம். டோட்டலாக எவ்வளோ எடுத்திருக்கிறோம்? 20 + 10 + 2 32 மினிட்ஸ் எடுத்திருக்கிறோம். இப்போ 32 மினிட்ஸ் எடுத்தாச்சா? ஒரு வாட்டி ரீட் பண்ணியாச்சா? நெக்ஸ்ட்டு SQ first R சொல்லியாச்சு. அடுத்து செகண்ட் ஆர் என்ன? Recitation and notes making. Once நீங்கள் ரீட் பண்ணி முடிச்ச உடனே நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நோட்ஸ் எடுக்கணும். நோட்ஸ் மேக்கிங் it's an ஆர்ட்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆர்ட். நோட்ஸ் எடுக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆர்ட். ஆனால் பல ஸ்டூடெண்ட்ஸ் இதில் பயங்கரமான மிஸ்டேக் பண்ணுறாங்க. நோட்ஸ் எடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க, அதில் புக்கில் இருக்கிற அப்படியே டெஃபினிஷன் எடுத்து அப்படியே எழுதுறது, அப்புறம் அந்த ப்ராப்ளம் ஃபுல்லாக எடுத்து அப்படியே ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறது, இல்லைன்னா அப்படியே ஃபுல் டயக்ராமே எடுத்து வரைஞ்சி பார்க்குறது. இதெல்லாம் நோட்ஸ் கிடையாதுங்க. Notes is key points. ஏன்னா உங்களோட எக்ஸாமினேஷனில் உங்கள் பேப்பரை கரெக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாமினர் பார்க்க போகிறது எதுன்னு கேட்டிங்கன்னா கீ பாயிண்ட்ஸ். இங்கே கீ பாயிண்ட்ஸ் இருந்தால் டக் டக் டக்குன்னு கரெக்ஷன் போட்டுட்டு ஃபுல் மார்க் போட்டுட்டு போயிட்டே இருப்பார். யாருமே ஃபுல்லாக படித்து பார்க்க மாட்டாங்க. அதுக்கு அவங்களுக்கு டைமும் இருக்காது. உங்களுக்கு நீங்கள் எழுதின ஒவ்வொரு லைனையும் படித்து பார்த்து கரெக்ஷன் பண்ணணும்னா அதுக்கு ஏகப்பட்ட டைமும் எடுக்கும். அது அவ்வளோ யாரும் விரும்பவும் மாட்டாங்க. பட் அந்த கீ பாயிண்ட்ஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா உடனே உங்கள் எக்ஸாமினர் என்ன பண்ணுவாங்க, கரெக்ஷன் பண்ணி ஃபுல் மார்க் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால தான் நீங்கள் நோட்ஸ் எடுக்கும்போதே என்ன பண்ணணும்னா கீ பாயிண்ட்ஸ் வச்சு நோட்ஸ் எடுக்கணும். கீ பாயிண்ட்ஸ் தான் உங்களை நோட்ஸில் இருக்கணும். ஸோ இன்னொரு பெனிஃபிட் இருக்குது இந்த நோட்ஸ் எடுக்கிறதுல. நீங்கள் கீ பாயிண்ட்ஸ் நோட் பண்ணுறது மட்டும் இல்லை, இப்போ சப்போஸ் இதே 30 பேஜஸ் நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் ஒரு 10 டேஸ் கழிச்சு மறுபடியும் அந்த 30 பேஜஸ் எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், அப்போ புதுசாக இருக்கும். இதெல்லாம் நம்ம படிச்சோமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அதுக்காக தான் நோட்ஸ் எடுக்கும்போது எப்பவுமே என்ன பண்ணணும்னா, நம்ம புதுசாக படிக்கும்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம பழைய நோட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணி பார்த்துட்டு பண்ணீங்கன்னா, ஓ நம்ம ஏற்கனவே இந்த டாபிக் படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். அப்புறம் நீங்கள் படிக்கும்போது உங்களோட ரீடிங் ஸ்பீட் இன்னும் டபுள் ஆகும். அதனால் நோட்ஸ் வந்து ரிவிஷன் பண்ணும்போது யூஸ் ஆகும். அதனால் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு கலை, அதை வந்து ப்ராப்பராக பண்ணுங்கள். ப்ளஸ் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனி நோட்ஸ் போட்டுக்கோங்க, புக்கு போட்டுக்கோங்க. ஃபிசிக்ஸ்க்கு, கெமிஸ்ட்ரிக்கு, பயாலஜிக்கு, மேக்ஸுக்கு, ஐ மீன் பயாலஜியில் பாட்டனிக்கு தனியாக, ஜுவாலஜிக்கு தனியாக, மேக்ஸுக்கு தனியாக, இப்படி எல்லாத்துக்குமே தனித்தனியாக நோட் புக் வச்சு அதில் நோட்ஸ் எடுங்க.
இதுல ஏன் இப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு வந்து ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வரும். அந்த ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வரும்போது நீங்க வந்து இந்த நோட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், எல்லாத்தையும் ஒரே நோட் புக்கில் நோட்ஸாக எடுத்திருந்தீங்கன்னு வைங்களேன், ஃபிசிக்ஸ் எங்க எழுதணும், கெமிஸ்ட்ரி எங்க எழுதணும், பயாலஜி எங்க எழுதணும், ஜுவாலஜி பாட்னி எங்க எழுதணும், ஜுவாலஜி எங்க எழுதணும்னு நம்மளுக்கே தெரியாது. இதை தேடி தேடியே நம்ம களைச்சு போயிடுவோம். அதுக்காக தான் நான் சொல்றேன், always maintain a separate note book for each subject. நோட்ஸுக்குன்னு separate note book maintain பண்ணுங்க. That is very important. So இதுதான் நோட்ஸ் மேக்கிங். ரிசைட்டேஷன்னா என்ன? திரும்பி திரும்பி சொல்லி பார்க்குறது. ஸோ அதாவது நீங்கள் எடுத்த நோட்ஸை அந்த கீ பாயிண்ட்ஸை திரும்பி திரும்பி சொல்லி பார்க்குறது தான் ரிசைட்டேஷன். ஸோ இந்த நோட்ஸ் எடுக்கிறதுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ டைம் எடுக்கும்னு கேட்டிங்கன்னா, அப்ராக்சிமேட்லி எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 10 நிமிஷம் நோட்ஸ், வேகமாக நோட்ஸ் எடுக்கணும். ஸோ இதுதாங்க 40 மினிட்ஸ் கிட்ட, 42 மினிட்ஸ் கிட்ட நம்ம வந்துட்டோம். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் நோட்ஸ் எடுத்துட்டோம். ஸோ இப்போ எல்லாமே என்ன சார், இது வரைக்கும் நீங்கள் ஏதோ ரீடிங் சொன்னீங்க, நோட்ஸ் எடுக்க சொன்னீங்க, எப்போ நான் மனப்பாடம் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? So the last R is what? Scanning, questioning, reading, recitation and notes making, revision. Revision எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, there is a famous proverb, what you read you will remember 10%, what you see you will remember 30%, what you do practically you will remember 50%. 100% கிடையாது. So when will you remember 100%? இது எல்லாத்தையுமே ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்க்க முடியுமா? நம்ம subject it's a very vast subject, எல்லாத்தையும் ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்க்க முடியாது. ரீடிங் தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம். இந்த ரீடிங் பண்ணும்போது வெறும் 10% தான் நம்மளுக்கு மெமரி இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ரிவிஷன். நீங்கள் எத்தனை வாட்டி ரிவைஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட ரிட்டன்ஷன் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு வாட்டி ரிவிஷன் பண்ணீங்கன்னா அந்த 10%ங்கிறது 20% ஆகும். செகண்ட் வாட்டி ரிவிஷன் பண்ணீங்கன்னா அந்த 20%ங்கிறது 30% ஆகும். தேர்ட் வாட்டி ரிவிஷன் பண்ணீங்கன்னா அந்த 30% 50% ஆக ஆகலாம், 60% ஆக ஆகலாம். But it all depends upon the student. அந்த ஸ்டூடெண்ட்டோட கெப்பாசிட்டி பொறுத்து மாறுபடும். இதுதான் வந்து ஒரு டாப் ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு புவர் ஸ்டூடெண்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ்ன்னு வேணா வச்சுக்கலாம். ஏன்னா அந்த டாப் ஸ்டூடெண்ட் அவனோட கெப்பாசிட்டிக்கு ஏற்றாப்புல நிறைய ரிவிஷன் பண்றான். அந்த டாப் ஸ்டூடெண்ட் அவனோட கெப்பாசிட்டிக்கு ஏற்றாப்புல நிறைய ரிவிஷன் பண்றான். நம்ம ஸ்டூடெண்ட் என்ன பண்றான், நம்மளால போதும், இன்னும் நம்மளுக்கு ஞாபகம் இல்லை, ஒரு வாட்டி படிச்ச ரெண்டு வாட்டி எனக்கு ஞாபகமே வர மாட்டேங்குது சார் அப்படின்னு கை விட்டுருவான். பட் அந்த மாதிரி கைவிடாம நம்ம நம்பிக்கையோட நிறைய வாட்டி ரிவிஷன் பண்ணோம்னு வைங்களேன், கண்டிப்பாக நம்மளால ஈஸியாக எந்த ஒரு டாப்பிக்கும் கவர் பண்ணிட முடியும். ஸோ இதுதான் லாஸ்ட் ஆர், ரிவிஷன். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ரிவிஷன் வந்து அப்போ முடிகிற விஷயம் இல்லை. நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் அந்த 30 பேஜ் புது டாபிக் இருக்குது, நீங்கள் படிச்சிட்டீங்க, அந்த 4 ஸ்டெப் யூஸ் பண்ணி படிச்சிட்டீங்க. பட் இந்த ரிவிஷனுங்கிறத அடிக்கடி நீங்கள் பண்ணணும். அப்போ நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்னொரு 2 டேஸ் கழிச்சு மறுபடியும் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணுங்க, மறுபடியும் ஒரு 1 வீக் கழிச்சு ரிவிஷன் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த சப்ஜெக்ட் உங்கள் மைண்டுக்குள்ளே போயிடும். ஸோ இந்த 30 பேஜஸை படிக்கிறதுங்கிறது ஒரு சிம்பிளான டாஸ்க் ஆயிரும். ஸோ நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணது இப்போ எவ்வளோன்னு நினைக்கிறீங்க, 42 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிருக்கிறீங்க.
அந்த ரிவிஷனை தவிர்த்து. பட் அந்த ரிவிஷனுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப எசென்ஷியல். அதை நம்ம வந்து சப்சிக்வெண்ட்டாக அடிக்கடி நம்ம பண்ணணும். அது ஒரு 2 டேஸ் கழிச்சு பண்ணணும், 1 வீக் கழிச்சு பண்ணணும், 1 மந்த் கழிச்சு பண்ணணும். அது ஒரு டைம் டேபிள், டைம் ஷெட்யூல் போட்டு பண்ணணும். ஸோ இதுதான் வந்து நம்ம ஸ்டடி டெக்னிக் SQ3R அப்படிங்கிறது. தயவு செஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட எக்ஸாமில் நல்ல உங்களோட ப்ரிப்பரேஷன், எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் கண்டிப்பாக சூப்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு என்னால் உறுதி சொல்ல முடியும். So all the best for your forthcoming public examinations. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சப்சிக்வெண்ட் வீடியோஸ் நம்ம என்ன போட போகிறோம்னா, memory techniques, how to memorise easily அப்படிங்கிற சில வீடியோஸ் போட்டு, டு டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற இன்னொரு வீடியோ ரெடியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் சப்சிக்வெண்ட்டாக பார்க்கணும்னா கண்டிப்பாக இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் the video. Meet you all in the next video. Till then, bye.